மாத்திரம் பள்ளிக்கு வருவார் என்ற அந்த இஸ்லாமிய சகோதரர்கள் கொஞ்சமாவது வருத்தப்பட வேண்டும். அல்லது 5 நேரம் என்னால் தொழுக முடியவில்லை, அவ்வப்போது தொழுகிறேன் என்று தொழக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் சமரசமே இல்லாத ஒரு கடமை என்றால் 5 கடமைகளில் எல்லா கடமைகளிலும் அல்லாஹ் தஆலா சமரசம் செய்கிறார். உன்னால முடியலையா விட்டு, உடம்பு சரியில்லையா விட்டு, பொருளாதாரம் இல்லையா ஹஜ் செய்யாத, ஜக்காத்துக்கு கொடுக்காத என்றெல்லாம் சலுகை தரக்கூடிய இஸ்லாம் தொழுகை என்று வருகிற பொழுது மாத்திரம் எந்த சமரசத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்லவில்லை என்றால் இந்த சமூகம் யோசிக்க வேண்டும். ரப்பே, ஒரு நாளைக்கு 2 முறை தொழுது விடுகிறேன், மீண்டும் 3 முறை தொழுக வேண்டும், 4 வக்தை தொழுக வேண்டும், இறுதியாக ஐங்கால நேரையை தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்திலே மனப்பூர்வமாக துஆ செய்யாத காலமெல்லாம் அதற்கு அல்லாஹ் வழிவிட மாட்டான். நம்ம நினைக்கலாம், என்ன தெரிஞ்சு கஷ்டமா இருக்குது, எங்க தொழில் அந்த மாதிரி, நீங்க சும்மா பள்ளிவாசல்ல உட்கார்ந்து நீங்களே பேசுறீங்க, 5 நேரம் தொழுறீங்க, நீங்க பெரிய ஆள் மாதிரி பேசுறீங்கன்னா, அல்லாஹ் நாடி இருக்க நசீபு, அல்லாஹ் கொடுக்கிற நசீப் அவ்வளவுதான். அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் ஒரு நசீபை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நமக்கு நல்ல நசீபாக்க வேண்டும் என்றால் நமக்கு கிடைத்த அந்த தௌஃபீக் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய நல்லுதவியை பெற்றுக்கொண்டு நன்றி செலுத்தி, மேலும் அல்லாஹ் அதிகமாக உன்னை நெருங்குவதற்கு எனக்கு பாக்கியத்தை கொடு, சந்தர்ப்பத்தை கொடு.